தமிழக வெற்றி கழகத் தலைவர் விஜய் பிறந்தநாள் விழா முன்னிட்டு ஏராளமானோர் இரத்த தானம் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவின் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நகர் தலைமை சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமில் மேற்கு மாவட்ட செயலாளர் மன்மதன் தலைமையில் நகர் செயலாளர்கள் சுதாகர், பழனிக்குமார், முகமது ஆகியோர் முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் மற்றும் விஜய் ரசிகர்கள், இளைஞர்கள் என ஆர்வமுடன் இரத்த தானம் வழங்கினர். பின் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விஜய் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நகரில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது.